கங்கை அமரன் சார் வந்து தமிழ் திரைப்பட உலகில் ஒரு இசையமைப்பாளர், பாடலாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் என ஒரு பன்முக திறமை உள்ள ஒரு நல்ல படைப்பாளி. புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இளையராஜாவோட தம்பி, rd bhaskar, பாவலர் வரதராஜனோட தம்பியும் கூட. ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லை. இவர் வந்து நடிகர் venkat prabhu, இப்போ நடிகர் venkat prabhu பெரிய இயக்குனர், நடிகர் பிரேம்ஜி இவர்களுடைய தந்தை, தேனி பண்ணையபுரத்தை சேர்ந்தவர். இளையராஜா இசையமைத்த பல படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். கங்கை அமரன் சார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 19 படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து முதல் படம் வந்து கோழி கூவுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சியில வந்து யார்ட்டையும் அசிஸ்டண்டா இல்லை, தானா முளைத்த சுயம்பு மாதிரி தான் வந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ராமராஜன் கூட வந்து 7 படம் பண்ணியிருக்காரு. அதாவது தெம்மாங்கு பாட்டுக்காரன், பொண்ணுக்கேத்த புருஷன், வில்லு பாட்டுக்காரன், ஊரு விட்டு ஊர் வந்து, கரகாட்டக்காரன், செண்பகமே செண்பகமே, எங்க ஊர் பாட்டுக்காரன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பல படங்கள், அதாவது கங்கை அமரன் ராமராஜன் கூட்டணியில வந்து வந்து வந்த வந்து ஒரு சில படத்தை தவிர மித்த எல்லாமே பெரிய அளவு ஹிட்டு. கரகாட்டக்காரன் நீங்க சொல்லவே தேவையில்ல, ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் படம். கங்கை அமரன் சார் வந்து பிரபு, நடிகர் பிரபு கூட சேர்ந்து 4 படம் பண்ணியிருக்காரு. கோழி கூவுது, பொழுது விடிஞ்சாச்சு, கும்பக்கார தங்கையா, சின்னவர். இதுல வந்து கோழி கூவுது படம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய காமெடியும் சரி, உங்களுக்கு பொழுது விடிஞ்சாச்சு அந்த படத்துடைய ஒரு இது பாத்தீங்கன்னா, இதை விட வந்து கும்பக்கார தங்கையா வந்து நீங்க சொல்லவே தேவையில்ல, டோட்டல் வேற ராதிகா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு ஃபிளவர், ஒரு அதாவது என்ன சொல்றது, பிரபுவோட நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து எக்ஸ்ட்ரானியா இருக்கும். இதை விட வந்து பாத்தீங்கன்னா கங்கை அமரன் சார் விஜயகாந்தும் சேர்ந்து நடிச்ச படம் வந்து 2 படம். அது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை புறா ஒன்று, இன்னொன்னு வந்து கோயில்காரர். இப்போ வந்து இந்த பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது கங்கை அமரன் சார் வந்து பாத்தீங்கன்னா திறமை உள்ளவர். ஆனா இங்க வந்து என்னன்னா அவரை சுத்தி ஒரு பிம்பம். ஏன்னா அவர் வாழ்ந்த காலத்துல இருந்தது எல்லாமே பக்கத்துல இருந்த எல்லாமே ஒரு பெரிய பெரிய மாஸ்டர் பீஸ் படைப்பாளிகள் தான். ஒரு சைடு இளையராஜா, அங்கிட்டு பார்த்தா MSV, இந்த சைடு கண்ணதாசன், இங்கிட்டு பார்த்தா வைரமுத்து. ஸோ இப்படி பல படிப்பாளிகளுக்கு இடையில இருக்கப்ப அவர் என்ன பண்ணாலும் சார் அவங்க பண்ணியிருப்பாங்க, இவங்க பண்ணியிருப்பாங்க, இப்படிதான் இருக்கு. ஆனா அவருக்குன்னு ஒரு திறமை இருந்துச்சு. அந்த ஒரு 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 பாடலாசிரியர் கண்ணதாசனை பார்த்து பாடலாசிரியர் வரணும்னு வந்தவர் அவர் எப்படி வந்து ஒரு பாடலாசிரியாகவும் மிளிர்னாரு, ஒரு இயக்குனரா எப்படி ஜெயிச்சாரு. சும்மா வந்து ஒரு ஆள் வந்து ஒரு இளையராஜாவோட தம்பினால இங்க எதுவுமே ஈஸியா கிடைக்காது. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கேட் ஓப்பன் ஆகும், 2 கேட் ஓப்பன் ஆகும். சும்மா வந்து 19 படம்லாம் இங்க யாருமே ஈஸியா பண்ண முடியாது. ஆனா அதுல வந்து பல படங்கள் வந்து பெரிய அளவு வெற்றி பெற்ற படங்கள். சும்மா ஒரு ஒரு பெரிய புத்துணர்ச்சி எப்படி இன்னும் பல பேத்துக்கு வந்து கங்கை அமரனுடைய சாதனைகள் வந்து தெரியாது. ஸோ அப்படிதான். ஏன்னா பல மாஸ்டர் பீஸ் இடையிலே அவர் ஒரு மாஸ்டர் பீஸ். அது வந்து உண்மை. இது வந்து என்னன்னா, நம்ம வந்து என்னன்னா, அவர் எழுதியிருப்பாரா இவ்வளவு இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான ஒரு இதுதான் இன்னமும் இருக்கு. அவர் ஒரு திறமையான ஒரு நல்ல படைப்பாளி. ஸோ அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கங்கை அமரன் சார் இயக்கிய படங்கள்ல வந்து பெரும்பாலான படத்தோட தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா, முதல் வரி வந்து படத்துடைய பாடல்களின் முதல் வரி தான் படத்துடைய தலைப்பா வச்சிருப்பாங்க. வெள்ளைப்புறா ஒன்று, செண்பகமே செண்பகமே, கோயில் மணியோசை, ஊரு விட்டு ஊரு வந்து. ஸோ இப்படிப்பட்ட படங்கள். அதாவது வந்து பாத்தீங்கன்னா கே.எஸ். ரவிக்குமாருடைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சீன்ல நடிப்பாரு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடியே வந்து இவர் நடிக்கிற படங்கள்ல ஒரு சீன்ல நடிச்சிருப்பாரு. கரெக்டான இடத்துலதான் வந்திருப்பாரு. இவருடைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வசனமும் சரி பாடல்களும் சரி, அதாவது இவரே வந்து இவருக்கு, அதாவது நம்ம டைரக்டர் நம்ம தான் வந்து எல்லாமே நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற இது இல்லை. இவர் இயக்கிய படத்துல 2 படம் மட்டும்தான் வந்து இவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. மித்த எல்லாமே வந்து கங்கை அமரன் சாருடைய அண்ணன் இளையராஜா தான் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இவருடைய படத்துல வந்து இவர் நினைச்சா வந்து எல்லா படத்துலயும் பாடல்கள் இவர் எழுதியிருக்கலாம். ஆனால் இவர் வந்து என்னன்னா எல்லாத்துக்குமே வாலி சாருக்கும் சரி, வைரமுத்து சாருக்கும் சரி, ஓரளவு எல்லா பெரிய மனிதர்களுக்கும் ஓரளவு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்காரு. ஸோ அதுக்கு வந்து ஒரு தாராள மனசு வேணும். அது வந்து கங்கை அமரன்ட்ட இருக்கு. அது அந்த மத்தவங்க மாதிரி வந்து எல்லா படத்துலயும் நானே போடுவேன் அப்படின்ற மாதிரி இல்லாம ஒரு, அதாவது இதுதான் ஒரு நல்ல படைப்பாளி, ஒரு நல்ல திறமையானவர். இருந்தாலும் மத்தவங்களுக்கான அந்த ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாருல, அதுக்கே வந்து ஒரு நல்ல மனது வேணும். ஸோ அந்த நல்ல மனது கங்கை அமரன் சார்ட்ட இருந்துச்சு. இது உங்களுக்கு ஒரு படத்துல வாய்ப்பு, பாடல் எழுத வாய்ப்பு கிடைக்கிறன்றது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ கங்கை அமரன் சார் வந்து பாரத ராஜாவோட முதல் படத்துல வந்து அவருக்கு வாய்ப்பு எப்படி கிடைக்குதுன்னா, கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதுல ஊர்ல இல்ல ஒரு டம்மி வரியை போட்டு எழுதுங்கன்னு சொல்லி கங்கை அமரன் சார்ட்ட சொல்றாங்க. ஸோ செந்தூர பூவேன்னு சொல்லி பாட்டு எழுதுறாரு 16 வயதுல படத்துக்கு. நீங்க அந்த 16 வயதுல படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டு பெரிய ஹிட்டு. அதாவது யாருமே நினைக்கல, அதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அந்த வாய்ப்பை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்க. நீங்க திரை நட்சத்திரங்களோட வாழ்க்கையும் சரி, பொது ஜன சாதாரண ஒரு மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை வந்து பிடிச்சிட்டீங்கன்னா அது வந்து எங்கேயோ உங்களை வந்து ஒரு இடத்துக்கு போய் கூட்டிட்டு போகும். அதாவது உடனே கூட ஹிட்டு வராது தவிர அந்த அதனுடைய என்ன சொல்றது, ஒரு செயின் கயிறுன்னுவாங்கல்ல, ஒரு கயிறு, அந்த ஒரு கயிறை பிடிச்சு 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 அப்படியே மேல வந்துருவாங்க. ஸோ அதுதான் அது. இந்த செந்தூரப்பூவே சாங் வந்து யாருமே எதிர்பார்க்கல. இந்த பாடல் பாடிய ஜானகி அம்மாவுக்கு வந்து நேஷனல் விருது கிடைச்சது. வைரமுத்து, கண்ணதாசன், வாலி இவங்க இருக்கிறப்ப கங்கை அமரன் என்ன எழுதினாலும் அவருடைய வெற்றியை வந்து மற்றவங்க வந்து இவங்களுடைய வெற்றியா தான் பார்த்தாங்க. ஆனா அவர் வந்து என்னன்னா வாழ்வே மாயம்ன்ற படத்துக்கு ஃபுல்லாவே அவர் தான் எழுதினார். அவர் வந்து பாத்தீங்கன்னா நீலவானில் ஓடையிலே, மழைக்கால மேகம் ஒண்ணு, காதல் வைபோகமே சாங்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1964ல வந்து பொன்மானி தேடி படம், மூக்குத்தி பூ மேல, என் இனிய பொன்னிலாவே, அப்புறம் அந்த கேளடி கண்மணியில வந்து பாத்தீங்கன்னா அந்த மூச்சு விடாம பாடுற பாடலை வந்து pavalar varadarajan சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவரே ஒரு பேட்டியில வந்து அது சும்மா ஒரு பேருக்கு தான் யூஸ் பண்ணோம், அந்த பாட்டை வந்து நான் தான் எழுதுனது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கங்கை அமரன் சார் வந்து பாத்தீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லையே படத்துல வந்து ஒரு சாங் வந்து வெறும் படத்துல வராது. அது வந்து புத்தம் புது காலைன்னு ஒரு சாங். அது பின்னாடி வந்து இப்ப சமீபத்துல வந்து வேற படத்துல வந்து அது பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சாங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க பாட்டே அவ்வளவு இதா இருக்கும். ஸோ அதுக்கான வரிகள் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த என் இனிய பொன்னிலாவே பாட்டு நீங்கெல்லாம் வந்து பிரதாப் போத்தன் வந்து அந்த இதுக்கு பண்ணியிருப்பாரு, நல்லா செமையா இருக்கும். மண்ணில் இந்த காதலின்றி இது வழக்கம் போல அது உங்களுக்கு என்ன ஆசையை காத்துல தூது விட்டு ஜானி படத்துல வந்து 2 பாட்டு இருக்கும். காற்றே இந்த கீதம். நீங்க அந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஜானி படம் வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் படம். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருத்தமான வரி, அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசனும் எழுதுவாரு, வாலி எழுதுவாரு. ஆனா இந்த படத்துல வந்து இந்த பாட்டு வந்து ஜானி படத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டு ரெண்டுமே வந்து பக்காவா இருக்கும், சூப்பரா நல்லாவே பண்ணியிருப்பார், நல்லா எழுதியிருப்பாரு. ஓய்வதில்லை படத்துல இன்னொரு பாட்டு, அதாவது படத்துல வந்த பாட்டு வாடி என் கப்பா கிழங்கு. ஸோ அந்த பாட்டையும் வந்து எழுதுனது வந்து கங்கை அமரன் சார் தான். அம்மன் கோவில் கிழக்காலையில வந்து எல்லா படமே அவர் தான். அவர் தான் எழுதியிருக்கார். எடுத்து வச்சு உன் பார்வையில் ஓராயிரம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வர்ற பாட்டு வந்து எதுவுமே வந்து ஒரு கேட்கிற மாதிரி இருக்காது, ஒரு திருப்தியற்ற இருக்கும். ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு தவிர அப்ப வந்து எல்லாம் வர்ற படங்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு இருந்ததை விட அன்னைக்கு வந்து ஃபுல்லாவே வந்து ஒரு மாஸ்டர் பீஸ் தான். ராஜா சாருக்கு எப்படி யுவன் சங்கர் ராஜா, பவதாரணி, ஸோ அடுத்தடுத்துன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு ரவுண்டு அடுத்த தலைமுறைகள் வர ஆரம்பிச்சு ஒரு பெரிய பெரிய ஹிட் எல்லாம் கொடுக்குற மாதிரி. இளைய கங்கை அமரன் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவருடைய பையன் venkat prabhu படத்துல வந்து பாடல்கள்லாம் பாத்தீங்கன்னா பல பேர் நம்ப மாட்டாங்க, இதெல்லாம் வந்து எழுதுனது கங்கை அமரன் சாரா அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. நீங்க venkat prabhu படத்துல வந்து மங்காத்தா ஓப்பனிங் சாரி அவருடைய படத்துல வந்து பெரும்பாலான பாடல்கள் இவர் பண்ணியிருப்பாரு. நீங்க வந்து இதெல்லாம் சான்ஸே இல்லை. அதாவது நீங்க அந்த 80s 90ஸ்ல வந்து அவர் எழுதின பாட்டுக்கும் இப்ப இருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப இருக்க பாடலாசிரியருக்கு ஈக்குவலான்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு ஹை லெவல் ரேஞ்சுக்கு பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு.
மங்காத்தெல்லாம் நீங்க சான்ஸே இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கங்கை அமரன் சாருடைய அடுத்த தலைமுறை, அதாவது நம்ம வந்து venkat prabhu சாரும் சரி, பிரேம்ஜியும் சரி, அவங்களுக்கு எப்படி இளையராஜாவுக்கு மாதிரியோ அடுத்த தலைமுறை இவங்களுடைய தலைமுறையும் ஒரு, அதாவது அப்பாவை விட குட்டி 16 அடி பாயறதுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. venkat prabhu சாரும் ஒரு பெரிய பெரிய அடுத்தடுத்து இப்ப விஜய் சார் வச்சு பண்றாரு, அடுத்தடுத்து பெரிய பெரிய படங்கள் கொடுக்கணும். பிரேம்ஜிக்கும் நல்ல ஒரு அடுத்தடுத்த பெரிய கம்பேக் படம் வரும்ன்றதுல நம்பிக்கை இருக்கு. ஸோ கங்கை அமரன் சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல படைப்பாளி, ஒரு இயக்குனர், ஒரு எழுத்தாளர், நல்ல இசையமைப்பாளர், ஒரு நல்ல மனிதர்.